தருண் கார்வெல் மேக்ஸி, ஒரு கிரகம் தன் வீட்டை தானே பார்த்தால் பலம் என்ன? சுய நட்சத்திரத்தில் அந்த இருந்தால் அதோடைய பலம் என்ன? தன் வீட்டை தானே பார்க்கின்ற கிரகம் வந்து அந்த வீட்டை வலுப்படுத்துதுன்னு தான் அர்த்தம். அவர் ஏழாம் வீட்டில் தன் வீட்டிற்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற எல்லா கிரகமும் பகை வீட்டில் தான் இருக்கும். ஒரு பாவத்திற்கு ஏழாம் பாவத்தில் அந்த கிரகம் வந்துற போது அது கண்டிப்பாக அந்த வீட்டிற்கு அது அந்த பகை கிரகமாக இருக்கும். ஆனால் அதில் ஒரு நுணுக்கமான சூக்ஷ்ம விளைவாக தன்னுடைய வீட்டை பார்த்து அதை வலுப்படுத்தும். ஆகவே தன்னுடைய வீட்டை பார்க்கும் கிரகம் அந்த பாவத்தை வலுப்படுத்தும். அந்த பாவம் என்ன பாவம், வலுப்பெற வேண்டிய பாவமா வலுப்பெறக்கூடாத பாவமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். உதாரணமாக ஆறாம் அதிபதி 12ஆம் வீட்டில் உட்கார்ந்து ஆறாம் பாவத்தை பார்த்தோன்னா அது நல்லதில்லை. எந்த பாவம் என்பதை பொறுத்து லக்னாதிபதி ஏழில் உட்கார்ந்து லக்னத்தை பார்த்தால் மிக வலு, லக்னம் வலுப்பட்டுருச்சு, நீங்க ஒரு மன உறுதி உள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள். லக்னாதிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்து லக்னத்தை பார்த்துட்டாரு. ஆறுக்கு அதிபதி 12ஆம் வீட்டில் உட்கார்ந்து ஆறாம் அதிபதியை பார்த்தால் என்ன? கடன், நோய், எதிரி, உங்களுக்கு ஆகாத விஷயங்கள் வலுப்பெறும். எந்த பாவம் பாவாதிபதியால் பார்க்கப்படுகிறதோ அது நிச்சயமாக வலுப்பெறும். ஆனால் அது எந்த பாவம் என்பதை பொறுத்து தான் அதோடைய பலனை தரும். சுய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பலன் என்ன? அதுவும் உண்மைதான். சுய நட்சத்திரத்தை எந்த ஒரு கிரகமே சுய நட்சத்திரத்தில் இருக்கிறது வலு, அது தேவைப்படும் வலுவா தேவையில்லாத வலுவா அப்படின்றதையும் நீங்க அதில் பார்த்துக்கணும். சுய நட்சத்திரத்திலேயே நீசமாகிற ஒரே ஒரு கிரகம் புதன் மட்டும்தான். அதுவும் ஒரு அமைப்பு. வேற எந்த கிரகமுமே தன்னுடைய நட்சத்திரத்துல நீசம் பெறாது. புதன் மட்டுமே ரேவதி நட்சத்திரத்துல நீசமாகி தன்னுடைய பாவத்தை பார்ப்பார். அதுவும் ஒரு அமைப்பு. நீசம் பெற்ற நிலையில் தன்னுடைய பாவத்தை பார்ப்பார். இதுவும் ரேவதி நட்சத்திரத்தில் புதன் நீசமானாலும் அதே நேரத்தில் சில இதில் வர்க்கோத்தமமாகி தன்னுடைய கன்னியாபாவத்தை பார்க்கும்போது அந்த பாவம் வலுப்பெறத்தான் செய்யும். அந்த பாவத்தின் காரகத்துவங்களும் வலுப்பெறத்தான் செய்யும். அடுத்து ஜீவா சுஜய். ஜீவா சுஜய், கடகத்திற்கு சனி எட்டாம் அதிபதியாகவும் ரிஷபத்திற்கு குரு எட்டாம் அதிபதியாகவும் செய்கின்ற பலனுடைய வித்தியாசங்கள் என்னன்னு கேட்டிருக்கிறீங்க. அதாவது குரு அஷ்டமாதிபதி ஆகிறதுக்கும் சனி அஷ்டமாதி ஆவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நிச்சயமாக வித்தியாசம் இருக்கிறது. சுபக்கிரகங்கள் எட்டுக்குடையவனாவதற்கும் பாவக்கிரகங்கள் எட்டுக்குடையவனாவதற்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. அதே நேரத்தில் நடக்கும் செயல்களில் பெரிய வித்தியாசங்கள் இருக்காது. குரு சனி செங்கலால் அடிக்கிறார்னா குரு பூப்பந்தால் அடிப்பார். ரெண்டும் ஒண்ணுதான். அடி விழும். சனி அடிக்கிற அடிச்சதுல விளைவு ரத்தம் வரும். குரு அடிச்சதுல ஊம காயமா இருக்கும். அவ்வளவுதான். கிரகங்களுடைய செயல்கள் ஒண்ணுதான், அந்த நடத்துகின்ற விதம் தான் வேறையா இருக்கும். இப்ப நீங்க குறிப்பிட்டு சொல்லப்போனா இந்த எட்டாம் அதிபதினாலே இப்ப நடக்கிற காலகட்டத்தின் பிறகு காலகட்டத்தின்படி அனைவருமே வெளிநாட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ரிஷப லக்னத்துக்கு குரு சுபத்துவமாகி எட்டாம் இடத்திலே இருந்தார்னா உறுதியா வெளிநாடு வெளிமாநிலம். கடகத்திற்கு அப்படித்தான். ஏற்கனவே குரு சுபத்துவம் உள்ள ஒரு சுப கிரகம், அதனால அவர் வந்து உறுதியா சொல்ல முடியும் வெளிநாடு வெளிமாநிலம். இருக்கும் இடத்தை விட்டு பிறந்த இடத்தை விட்டு நகர்த்தி பொருள் தரும் வேலையை குரு செய்வார்.
சனி வந்து அட்டமாதிபதியாகி எட்டுலேயே உட்காந்து பாவத்துவ அமைப்புல இருந்தார்னா சனி தசை வந்த உடனே வீழ்ச்சி ஆரம்பிக்கும் கடக லக்னக்காரனுக்கு. இந்த வீழ்ச்சி வந்து கடன் தொல்லைகளாகவோ அசிங்கம், கேவலம், உடல் நல கோளாறுகள். சனியுடைய காரகத்துவம் என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, நொண்டும் தன்மை, அதாவது காலை நடக்க விடாத நிலைமை, ரிட்டையர்ட் ஆகிறது, வேலை போகிறது, அது மாதிரியான அமைப்புகளை கடகத்திற்கு பாபத்துவம் பெற்ற சனி செய்வார். அதே சனியோடைய இன்னொரு குணம், அவர் சுபத்துவம் அடைந்திருக்கிறாரா சூட்சும அடைந்திருக்கிறாரா என்பதுதான். சுபத்துவம்ன்றது அந்த சுபகிரகங்களுடைய பார்வை இணைவு எதுலையாவது ஒன்று இருக்கிறாரா, அம்சத்துல சுபத்துவமாக இருக்கிறாரா, அந்த சோடாம்சம், அதாவது அந்த 16 வகை சக்கரங்கள்லையும் வந்து அவர் என்ன விதமான ஒரு அமைப்புல இருக்கிறார், அதை வைத்துத்தான் அவர் சுபத்துவமாக இருக்கிறாரா அசுபத்தன்மைகளை மட்டும் கொடுக்கின்ற நிலைமைகளாக இருக்கிறாரா அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு பாப கிரகம் அசுபத்தன்மையை மட்டும் பெற்றிருக்கின்ற ஒரு நிலைமையில அது வந்து எட்டாம் அதிபதியாகின்ற நிலைமையில எட்டாம் இடத்தின் அசுபத்தன்மையை, எட்டாம் இடத்தின் கெடுதல்களை மட்டுமே தரும். அதே நேரத்தில் சுப கிரகம் அந்த அசுபத்தன்மையை தராது, அந்த பாவத்தின் சுபத்தன்மைகளை எடுத்து தரும். எட்டாம் இடத்தின் ஒரு சுபத்தன்மை நான் சொன்ன மாதிரி வெளிநாட்டில் போய் பிழைக்கிறது, வெளிநாட்டில் நல்ல விதமாக பிழைக்கிறது, அந்த அமைப்புகளை கொடுக்கும். இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு குரு அஷ்டமாதிபதியானாலும் சனி அஷ்டமாதிபதியானாலும் பலன்கள் ஒரே மாதிரி இருந்தாலும் அந்த சுப அசுப தன்மைகளுக்கு ஏற்ப இருக்கும். ரிஷப லக்னத்திற்கு குரு வந்து நிச்சயமாக ஒரு சிக்கல்களை கொடுத்தாலும் அதை கூட தீர்வுகளை கொடுப்பார். வெளிநாட்டுக்கு ஒரு ஜாதகனை நகர்த்தி வெளிநாட்டில் அலோன் ஹோம் சிக்கல ஒரு ஆதரவுகள் உறவுகள் அற்ற நிலைமையில அவனை போய் வேலை செய்ய வைப்பார். அதே நேரத்தில் கடகத்திற்கு சனி பாபத்துவமாக இருந்தானா வந்தவன் அந்த அந்த ஜாதகனை சரிக்க பார்ப்பார். அப்ப சரி, இந்த சரிவு நிலைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அவரை விட எட்டாம் அதிபதியை விட லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். கடக லக்னத்தின் அதிபதியான சந்திரன் எந்த விதமான பாவ தொடர்பு இல்லாமல் லக்னத்திலே ஆட்சியாகவோ லக்னத்துல உச்சமாக 11ஆம் இடத்துல உச்சமாகவோ இருக்கின்ற நிலைமையில அட்டமாதிபதியுடைய திசை வந்து உங்களுக்கு அதிக தொல்லைகளை கொடுக்காது. ஆகவே ஜோதிடத்தில் உள்ள ஒவ்வொரு விதிகளையும் இன்னொரு விதிகளோட பொருத்தி பார்த்து பலன் தருவது தான் சொல்றது தான் ஒரு ஜாதகத்துடைய பெரிய விஷயம். அதனால ஒவ்வொரு ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு ஒரு பலனை சொல்லிட முடியாது. இப்ப நான் சொன்ன மாதிரி அட்டமாதிபதி வலுவா இருக்கிறார், சரி, அப்ப அந்த அட்டமாதிபதி திசையில கெடுதல்கள், அட்டமாதிபதியோட திசையில கெடுதல்கள் நடக்குமா நல்லது நடக்குமா அப்படின்றது வந்து லக்னாதிபதி வலுவையும் அந்த அட்டமாதிபதி சுபத்துவம் அசுபத்துவம் எதை பெற்றிருக்கிறார் என்பதை பொறுத்து தான். ஆகவே.